வணக்கம். Dina Thagaval செய்திகள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்தநாள் விழா மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை சார்பாக சிக்கல் கிராமத்தில் கொண்டாடப்பட்டது. மக்கள் வழங்கும் தலைவர் கேப்டன் அவர்கள் பிறந்த நாள், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை 4ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் சிறந்த சேவைக்கான கேப்டன் நல்விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழாவாக நடைபெற்றது.
எங்களுடன் வந்து இணைவார் என்ற நம்பிக்கையில் இந்த அறக்கட்டளைக்கு ஒரு 30,000 ரூபாய்க்கு மேல் ஒரு இடத்தில் எங்களுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். அறக்கட்டளையின் செய்தி தொடர்பாளர், என்னாலும் அறக்கட்டளைக்கு உழைத்துக் கொண்டிருக்கும் என் பாசமிகு உடன்பிறவா சகோதரர் லதாமாரி என்ற மாரிமுத்து ஐயாத்துரை அவர்களுக்கு கேப்டன் தங்கம் அவர்கள் இந்த கேப்டன் நல்விருதை வழங்கி சிறப்பிப்பார்கள்.
மாண்புமிகு கேப்டன் அவர்களின் பிறந்த நாள் விழா ஆண்டுதோறும் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் கேப்டன் அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு சிக்கல் சாயல்குடி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மாணிக்கம் மகாலில் பனைமரத்தாரகை EL பிரதீஜீன் மற்றும் பசுமை புரட்சி நாயகனும் சமூக ஆர்வலருமான ராமநாதபுரம் சாகுல் ஹமீது அவர்களின் தலைமையிலும் கேப்டன் டிவியின் முன்னாள் மாவட்ட செய்தியாளரும் Dina Thagaval இணையவழி செய்திக்களத்தின் நிறுவனருமான முகவை தங்கம் அவர்களின் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிக்கல் ஊராட்சி பகுதியில் மளிகை கடை நடத்தி வரும் கேப்டன் அவர்களின் தீவிர விசுவாசியான ஹக்கீம் என்பவரின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக மளிகை கடைக்கு தேவையான பொருட்களை நலத்திட்ட உதவியாக மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை சார்பாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறந்த சேவைக்கான கேப்டன் நல்விருதும் வழங்கப்பட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் செயலாளர் எஸ் சேவியர் அவர்கள் சார்பாக அவரது தந்தையார் கலந்து கொண்டார். மேலும் அறக்கட்டளை பொருளாளர் எம் கண்ணன், செய்தி தொடர்பாளர் ப மாரிமுத்து பால்ராஜ், ஆலோசனை குழு உறுப்பினர் எஸ் பாலச்சந்திரன், ஆலோசனை குழு உறுப்பினர் VR ஆனந்த சூர்யா, துணை செயலாளர் சங்கர், துணை செய்தி தொடர்பாளர் சையது இப்ராஹிம், அறக்கட்டளை உறுப்பினர் வீரமணிகண்டன், சிக்கல் கிளை செயலாளர் காஜா, மேலச்சிறுபோது மாரிமுத்து மற்றும் மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை உறுப்பினர்கள், கேப்டன் விசுவாசிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பறவை வந்து தேனீ கேட்குது, மனிதர்களை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஏன் கடவுள் படைப்புல மனிதன் அது ஒரு பகுதி, நம்ம எல்லாருமே கடவுளோட படைப்பு தானே, யாரையும் குறை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்ப அந்த தேனி சொல்லுதான், ஏன் இப்படி நீ சொல்ல வர அப்படின்னு கேட்கும்போது பறவை சொல்லுது, மனுஷனை பத்தியா ஒரு சொட்டு நீ தேனை சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுவ, என்ன கிட்டத்தட்ட ஒரு 50-100 கிலோமீட்டர் அவ்வளவு சுத்தி சுத்தி ஒரு சொட்டு தேனை உற்பத்தி பண்ண எனக்கு அவ்வளவு நாள் ஆகும். அப்ப இவ்வளவு கடின உழைப்பா நீ சுத்தி ஒரு சொட்டு தேனை உற்பத்தி பண்ண இவ்வளவு கடினம் உழைக்கிற. மனிதர்களை பத்தியா ரெண்டே செகண்ட்ல தீயை வச்சு எரிச்சு உன் தேனை திருடி போறாங்களே, மனிதன் எப்படிப்பட்ட ஆள்கா பத்தியா அப்படின்னு சொல்லும்போது அந்த தேனை சொல்லிச்சான், மனிதர்கள் என்கிட்ட இருந்து தேனை மட்டும்தான் திருட முடியுமே தவிர என்கிட்ட இருக்கக்கூடிய உழைப்பை தேனை உற்பத்தி பண்ண அந்த கலை அந்த திறமை என்கிட்ட இருந்து திருடவே முடியாது அப்படின்னு சொல்லிச்சான் அந்த தேனி. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய திறமை, நம்ம இருக்கக்கூடிய உழைப்பு, நம்ம இருக்கக்கூடிய முயற்சிகள், இதை யாருமே நம்ம திருடவே முடியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, முதல்ல குழந்தைகளா இருப்பாங்க, வீட்டுல குழந்தைகளா இருப்பாங்க. நம்ம குழந்தைகள்கிட்ட முதல்ல அவங்க கிட்ட என்ன திறமைகள் இருக்கு, அவங்க எதில் சாதிக்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு உள்ள நிலைமையில பாத்தீங்கன்னா, ஒருத்தர் நல்லா பேசுவாங்க, ஒருத்தர் நல்லா பாட்டு படிப்பாங்க, ஒருத்தர் நல்லா கவிதை விளையாடுவாங்க, ஸ்போர்ட்ஸ்ல நிறைய திறமை இருப்பாங்க. முதல்ல நம்ம குழந்தைகளையும் சரி எல்லாத்தையும் சரி அவங்க அவங்களுடைய எதை சாதிக்க விரும்புறாங்களோ அந்த துறையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு முழு கவனம் செலுத்தினோம்னா ஈஸியா அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
முப்பெரும் விழா மக்கள் வணங்கும் தலைவர் கேப்டன் அவர்களின் பிறந்த நாள் 73வது பிறந்த நாளும் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. மாவட்ட வாரியாக உணவில் என்னன்னு சொன்னா உணவு நமக்கு முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு மக்களும் உணவில்லாம நம்ம வாழ முடியாது என்கிறதை, பசி இல்லாம நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா மக்கள் வாழ வேண்டும் என்கிற நோக்கத்தோடு மிக சிறப்பாக முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அருமையான செயல் பாராட்டுக்குரியது. பசியில்லா உலகம் மக்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இவ்வறக்கட்டளை மிக சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கின்ற இப்பகுதி தான் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து செயல்படுகின்ற அருமை சகோதரர் திரு மாரிமுத்து பால்ராஜ் அவர்களை தமிழ்நாடு பனைமரங்காக்கும் பாதுகாப்பு இயக்கத்தில் ராமநாதபுரம் மாவட்ட தலைவராக நியமனம் செய்தேன். சமூக ஆர்வலராக மிக்க ஆற்றலுடையவராக அவர்கள் வெளிநாட்டில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்த பணியிலும் தன்னுடைய உழைப்பை இதனோடு சென்று இதற்குரிய அந்த டீமை ஃபார்ம் பண்ணி அவங்க மிக சிறப்பாக செயலாற்றி வருகின்றார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றியை இம்மேடையில் சமர்ப்பிக்கின்றேன். அது மாதிரி இயற்கையில் நம்ம என்ன செய்ய வேண்டும், பேணி காக்க வேண்டும். சமூக ஆர்வம் உள்ளவர்களை நாம் உருவாக்க வேண்டும். வருங்கால தலைமுறைகள் எப்படியாவது இந்த சமுதாயத்தில் தொண்டு செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நீங்கள் எடுத்திருக்கும் முன்னெடுப்பு நிச்சயமாக வெற்றியின் முதற் படிக்கட்டு என்கிறது மட்டுமல்ல, இது தொடர்ந்து அநேக மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்பட வேண்டும். உங்களால் இது முடியும் என்பதே எங்களுடைய ஒரு நம்பிக்கையாக காணப்படுகிறது. தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவனின் வாக்குக்கிணங்க உங்கள் அனைவருடைய கைகோர்ப்பு என்றுமே இம்மண்ணில் சிறந்ததொரு சாதனையை படைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
சரி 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 சரி, நான் என்னன்னு கூப்பிட்றேன். சரி சரி.
ஏழை எளிய மக்களுக்கு நன்கொடையாக தந்துள்ளார். கேப்டன் அவருடைய புகழை சிக்கல் பகுதியில் பரப்பிக் கொண்டிருக்கிறார்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மரக்கன்றுகள் வழங்கியும் ஏழை எளிய மக்களுக்கு பிரசவத்திற்கு இலவசமாகவும் சீரும் சிறப்புமாக நமது ராம.
அவருடைய நினைவாக சிக்கல் ஊராட்சி செயலாளர் கறிக்கடை காஜா காட்சி அளித்துக்.